குமிச்சு வச்சிருக்க உறவுகளே, மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஒன் கிராம் கோல்டு செயின் எல்லாமே நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டி. இந்த செயினை நீங்க எப்ப திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்களுடைய ஒரிஜினல் தாலி கோல்டு செயின் படிக்க போயிருக்கும் பாத்தீங்களா, அந்த செயின் சீக்கிரம் திரும்பி வந்துடும் இன்ஷா அல்லாஹ். நிறைய உறவுகள் சொல்லுவாங்க, உங்ககிட்ட ஒரு ஒன் கிராம் கோல்டு செயின் வாங்கி போட்டேனா உங்ககிட்ட வாங்கின நேரமா இல்ல உங்க கடை ராசியா உங்க ராசியா என்னன்னு தெரியலனா, ஆனா உங்ககிட்ட ஒரு செயின் வாங்கின நேரம் நான் பணயத்துக்கு போனேன், என்ன அடமானத்துக்கு போனேன், என்னுடைய தாலி செயின் வீடுக்கு வந்து திரும்பிருச்சுன்னா, பத்தே நாள்ல வந்துருச்சுன்னா எல்லாம் உங்க கடையோட ராசி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய உறவுகள் அவங்க சந்தோஷத்தை பகிர்ந்துகிட்டாங்க உறவுகளே. அது போல அது போல உங்களுக்கு நடக்கும் இன்ஷால்லா. உங்க படிக்க போன செயின், உங்க பணையம் போன செயின், உங்க அடமானத்துக்கு போன செயின், உங்க வித்து போன தாலி செயின் எல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் உங்களை தேடி இன்ஷால்லா திரும்பி வந்துரும். வந்ததும் நீங்களும் எனக்கு ஸ்வீட்டோட கொண்டு வந்து உங்க சந்தோஷத்தை பகிர்ந்துக்கங்க. மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் இந்த ஒன் கிராம் கோல்டு செயின் எல்லாம் வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு புக் பண்ணிக்கங்க. வாங்க உறவுகளே, நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.